இந்தியாவின் மிகப்பெரிய மான் நீல்கை பற்றி உங்களுக்கு தெரியாத உண்மைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. உலகில் உள்ள பல பல வகையான விலங்குகள் மற்றது பறவை இனங்களில் ஒரு சிலவற்றை பற்றிய விவரங்களை மட்டும்தான் நாம் அறிந்திருப்போம். இந்திய துணைக்கண்டத்தில் வாழ்ந்து வரக்கூடிய தனித்துவமானதொரு மரிமான் வகையை சேர்ந்த நீல்கையை பற்றி வந்து அந்த விலங்கை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆசியாவிலேயே மிகப்பெரிய உருவம் கொண்டது தான் நீல்கை மான். இந்த மானின் உருவ அமைப்பு பார்த்தீங்கன்னா இதன் பழமையான வரலாறு மற்றது சூழலியல் போன்றவை நம்மளை வந்து வியப்பில் ஆழ்த்துவதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. நன்கு வளர்ந்த ஆண் மான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி எண்பத்தி எட்டு கிலோ எடையும் தோள் வரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று தசம் ஐந்து மீட்டர் உயரமும் கொண்டிருக்கிறதாம். அதாவது ஆண் நீலக்கை மான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீல நிறம் கலந்த ஒரு கிரே கலரும் வந்து பெண் மற்றது வந்து குட்டி மான்கள் வந்து ஆரஞ்சு அல்லது பழுப்பு மஞ்சள் நிறத்திலையும் காணப்படுகிறதாம். பெண் மானுக்கு வந்து கொம்புகள் கிடையாது. ஆண் மான்களுக்கு வந்து கூர்மையான மேல் நோக்கி வளரும் கொம்புகள் வந்து இருக்கிறது. இவை இருபத்தி நாலு சென்டிமீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. இந்திய கலாச்சாரத்துல வேத காலத்துல இருந்து நீல்கை மதர் வந்து அனிமல் என்று இந்துக்களால் வந்து புனிதமாக போற்றி அழைக்கப்பட்டு வந்ததாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்லபஸ் என்ற ஒரு பேரினத்தை தனித்துவம் பெற்று பரிமாண வளர்ச்சி அடைந்த ஒரே வகை இனமாக இது இருக்கிறதாம். இந்த வகை மானுக்கு வந்து ப்ளூ புல் என்ற ஒரு புனை பெயரும் வந்து இருக்கிறதாம். காளை மாட்டின் நீல நிறம் கலந்த கிரே கலரை வந்து நீல்கை கொண்டுள்ளதால் இதற்கு வந்து இந்த பெயர் வந்துள்ளது. மற்றபடி வீடுகளில் வளர்க்கப்படும் கால்நடையான காளை மாட்டிற்கு இதற்கு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. நீல்கை மான் வந்து அவசர காலங்களில் மிக வேகமாக ஓடக்கூடியதாம். அடர்ந்த காடுகளுக்குள்ள எதிரிகளிடம் இருந்து தப்பிக்க இந்த திறமை இதற்கு வந்து ஒரு நல்ல முறையில் உதவி புரிகிறதுன்னு சொல்லப்படுகிறது. பொதுவாக நீல்கை மான் வந்து சத்தமிடாத ஒரு அமைதியான குணம் கொண்ட விலங்காக இருக்கிறதாம். ஆனால் பார்த்தீங்கன்னா எதிரிகளை சந்திக்க நேரிடும் சூழல்ல வந்து இனப்பெருக்க நேரத்திலையும் துணையை தேடும் போதுதான் உரத்த குரல்ல வந்து கர்ஜனை செய்யும் குணம் இருக்கிறதாம். மற்ற விலங்குகளோடு ஒப்பிடும் போது இவை வந்து இயற்கைக்கு மாறாக பகல்ல நடமாடும் விலங்குகளாக இருக்கிறது. வயது மற்றது பாலினத்தின் அடிப்படையில தான் இவை குழுக்களாக பிரிஞ்சு வாழ்ந்து வருகிறதாம். இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டிருந்தாலும் நீல்கை மான் பார்த்தீங்கன்னா காய்ந்த வனப்பகுதி, புல்வெளி இது போன்ற எந்த சூழல்லையுமே வாழ தன்னை வந்து தயார்படுத்தி கொள்கிறதாம். அமெரிக்காவில் உள்ள வந்து டெக்சாஸில் வந்து தெற்கு பகுதியில் வாழக்கூடியவையாகவும் இந்த நீல்காய் மான்கள் இருக்கிறதா. விளைச்சல் நிலங்களுக்குள்ள வந்து இந்த வகை மான்கள் புகுந்து பயிர்களை மேய்ந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பெருத்த ஒரு நஷ்டத்தை வந்து உண்டுபடுத்துதல் அடிக்கடி வந்து நடக்கும் நிகழ்வாகவும் இருக்கிறதா. இதை தடுக்கிறதுக்கு தான் வனத்துறை அதிகாரிகள் பல கட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வர்றாங்களே என்பதையும் வந்து கேட்கும் போது மனதில் சிறிதளவு வருத்தம் ஏற்படத்தான் செய்கிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.